Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி breakfast dinner ஏற்ற ஒரு சிம்பிளான recipe தாங்க. கோதுமை மாவு வச்சு செய்கிற ஒரு recipe. கோதுமை மாவு Dosai சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாயில் ஒரு துண்டு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குங்க. கூடவே வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி சேர்த்தாச்சு. அதோட மூணு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாம் வதங்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வதங்குனா போதும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாங்க. இதோட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுறலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிடலாங்க. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதும். அதை மட்டும் அரைச்சி எடுத்துட்டோம்னா போதுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கால் கிலோ அளவு இருக்கிற கோதுமை மாவோட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்தோடைய பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அதோட மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு அதையும் இதோட சேர்த்துடலாங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா கோதுமை மாவை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஜார் கழுவி ஊற்றுற தண்ணியே நமக்கு இதுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் கொஞ்சமாக திக்காக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து கரைச்சி எடுத்தாச்சுங்க. அதோட கொஞ்சமாக மல்லி இலையை வந்து பொடியை கட் பண்ணி தூவிட்டு பாருங்கள், இந்தளவுக்கு மாவு மாவோட கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இந்தளவுக்கு கலந்து எடுத்துகிட்டு நல்லா தோசைக்கல்லை வந்து சூடாக்கிட்டு அதில் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா ஊற்றலாங்க. இல்லைன்னா மாவு ஒட்டிடும். இப்போ இதை வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருந்ததுனா தான் மாவு நல்லா வெந்து வரும். இப்போ வெறும் கோதுமை மாவு Dosai ஊற்றி தரதை விட இந்த மாதிரி நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சி சேர்த்து ஊற்றும் போது இந்த தோசையோட டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, புதினா சட்னி சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.